நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறு வழங்குவது மரபு. மரபுச் சொற்களைப் பற்றி உரையாடப் போகிறார்கள் நம் பள்ளி மாணவர்கள்.
பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகளையும் அவை ஒலிக்கும் முறையையும் இவ்வாறு கூற வேண்டும் என நம் முன்னோர் கூறிய மரபினை தொன்று தொட்டு பின்பற்றி வருகிறோம். சில நேரங்களில் நாம் பேசும்போது நாய் கத்தியது, யானை கத்தியது என்று கூறுகிறோம். அவ்வாறு கூறுதல் கூடாது. நாய் குரைத்தது, யானை பிளிறியது என்று உரிய மரபு சொற்களை பயன்படுத்த வேண்டும்.
சரியாக சொன்னாய் மோனிஷா. எனக்கு தெரிந்த ஒலி மரபு சொற்களை கூறுகிறேன். குரங்கு அலப்பும், குயில் கூவும், ஆடு கத்தும், சிங்கம் முழங்கும், நாய் குரைக்கும், யானை பிளிறும், ஆந்தை அலறும், மயில் அகவும்.
வினைமரபுச் சொற்களைப் பற்றி நான் கூறுகிறேன். ஒரு செயலை குறிப்பிட்டு கூறும் சொற்களை வினைமரபுச் சொற்கள் என்பார். ஆடை நெய்தான், பூ பறித்தான், நீர் குடித்தான், சோறு உண்டான், மூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார், பால் பருகினான்.
நான் சொல்வதையும் கேளுங்கள். உயிரினங்களின் இருப்பிடத்தை மரபு வழியே குறிப்பிடுவது இருப்பிட மரபு சொற்களாகும். யானைக்கூடம், கோழிப்பண்ணை, நண்டுவலை, குருவிக்கூடு, ஆட்டுப்பட்டி.
மரபுச் சொற்களைப் பற்றி நாங்கள் நன்றாக அறிந்து கொண்டோம். நன்றி.